முருகப்பெருமானை குன்றத்திலே குமரனுக்கே கொண்டாட்டம். அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம்.
பட்டு எப்ப இந்த கட்டி எங்க நானு கூப்பிடணும்.
சீக்கிரம் டக்கு டக்குன்னு கொண்டா. பட்டு நீ பத்த வச்சுட்டு வச்சு பட்டு நீ கேக்க பத்தி போட்டு கொண்டாடி போல நாங்கள் பத்த வச்சுக்கிறேன்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ரெடியா? உள்ள கவர் வைக்க சரியா? கவர் சொன்னா அதை ரெடி பண்ணிக்கோ.
ஆகிட்டாங்க உங்க துணி.
இப்படி பத்த வைக்கிறதுட்டு போட்டு திருப்புற மேலேயும் கீழே.
அம்மா செல்லம்.
ரெடியா?
புரியுதா?
அச்சு ஊது.
ம், இரு இரு, எந்திரிச்சு உட்காரு, எந்திரிச்சு நில்லு.
கீழே ஊத்துறல.
அப்புறம் நாம பார்த்தா பலூன்ல தெரியாது.
கீழே உட்காந்துட்டா.
ம், நம்ம உட்காந்துக்கலாம். 1 2 3 start.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to my dear Krithik Kannan.
ம், இரு, அப்படியே இப்படி திருப்பி செல்லும் லெட்டர்லேயே புரியாதா?
கட், அப்பா கட் பண்ண சொல்லுங்க. Happy birthday to you. Happy birthday to you Krithik Kannan. குட்டி பையனுக்கு எடுத்து ஊட்டுங்க, குட்டி பையனுக்கு எடுத்து ஊட்டுங்க.
நான் வர மாட்டேன். எடுத்து செல்லும்.
இது அவன்.
ம்.
உனக்கு அவ்வளோ.
ஊட்டுறக்குள்ள இந்த ஒன்று கொஞ்சம் இருக்குதா?
எவ்வளோ ஊட்டலாம். ஹாப்பி பர்த்டே அச்சுமா. Happy birthday.
ஏய்.
தம்பியோட பர்த்டே வந்து சிறப்பாக கொண்டாடியாச்சுங்க. இந்த வருஷம் தம்பிக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.